Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான ரொம்ப சுவையான இட்லி பொடி, கருப்பு உளுத்தம்பருப்பு கருப்பு எள்ளு வச்சு இட்லி பொடி செய்யலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கலாம். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு, தோலோடு இருக்கிற கருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். தோல் இல்லாத பருப்பை விட தோலோடு இருக்கிற கருப்பு உளுத்தம்பருப்பில் அதிக அளவு சத்து இருக்குது. இந்த கருப்பு உளுத்தம்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வறுப்பட்டு இப்போ உளுத்தம்பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு மிதமான தீயில வச்சு எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க. இந்த பருப்பும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு கடலைப்பருப்பும் வறுத்தாச்சு. இதையும் நம்ம பிளேட்டில் கொட்டிடலாம். எல்லாம் ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் எள்ளு, அரைக்கப்பளவுக்கு எள்ளு வந்து நல்லா படபடன்னு பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த பிளேட்டுக்கு கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ எள்ளும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கட்டி பெருங்காயத்தை நல்லா பொரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்த்து செய்யும்போது நமக்கு இன்னும் சுவையும் மணமும் கூடுதலாக இருக்கும். பெருங்காயத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய் எடுத்திருக்கேன். நான் ஒரு 25 மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் எடுத்துக்கோங்க. மிளகாவை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. அதே சமயம் மிளகாய் காந்திடக்கூடாது. அதே கடாயில் நம்ம இப்போது கருவேப்பிலையில் இருக்கிற ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுடுங்க. எல்லாம் நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டுட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடவே கட்டி பெருங்காயம் சேர்த்து முதல்ல இதை ஒரு சுற்று சுற்றிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பு, கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் அரைச்சிட்டு கடைசியாக எள்ளை போட்டுக்கோங்க. எள்ளு போட்டு ஒரு சுற்று சுற்றிடுங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான கருப்பு உளுத்தம்பருப்பு கருப்பு எள்ளை வச்சு இந்த இட்லி பொடி இப்போது ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த எள்ளு பொடி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.